வணக்கம். அமெரிக்காவிடமிருந்து 31 MQ9 ட்ரோன்கள் வாங்க இந்தியா முடிவெடுத்துள்ளது. அமெரிக்காவும் அதற்கு சம்மதித்துள்ளது. இதை இந்தியாவின் மிகச்சிறந்த ஒரு நகர்வாக பார்க்க வேண்டும். இந்தியாவுடனான ஒத்துழைப்பை அதிகரிக்கும் நோக்கத்தில்தான் MQ9 ட்ரோன்களை இந்தியாவிற்கு விற்க அமெரிக்காவும் முடிவெடுத்துள்ளது. அமெரிக்காவின் ஜெனரல் அட்டாமிக்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பாகும் இந்த ட்ரோன்கள். உலகில் இன்றுள்ள ட்ரோன்களில் மிகவும் சிறந்த ட்ரோன்களாகும் இந்த MQ9 ட்ரோன்கள். அதாவது பாரதம் இப்போது வாங்க உள்ளது ஏதோ ஒரு ட்ரோன் அல்ல, உலகிலேயே மிகவும் சிறந்த சக்தி வாய்ந்த ட்ரோன்கள் என்பதை புரிந்து கொள்வோம். MQ9 drone முதன் முதலாக தயாரிக்கப்பட்ட ஹண்டர் கில்லர் UAV ஆகும். உலகில் இதுவரை உள்ள எந்த ரகத்தைச் சேர்ந்த ட்ரோன்களை எடுத்துக்கொண்டாலும் இந்த MQ9 ட்ரோன்களுக்கு பிறகுதான் அவை நிற்கும். ஒரு பொறியியல் அதிசயம் என்று சொல்லும் விதத்தில் மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை கொண்டுள்ள மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளாக கருதப்படுகின்றன இந்த MQ9 ட்ரோன்கள். நமது அண்டை நாடான சீனா ட்ரோன்களை உருவாக்குவதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறது. சீனா சொந்தமாக ட்ரோன்களை தயாரித்தாலும் MQ9 ட்ரோன்களுக்கு அருகில் கூட அவற்றால் நிற்க முடியாது என்பதுதான் உண்மை. ஆனாலும் ட்ரோன்கள் தயாரிப்பு துறையில் பெருமளவிலான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு புதிய புதிய ட்ரோன்களை தயாரிக்கிறது சீனா. அமெரிக்கா மற்றும் சீனாவிற்கு பிறகு ட்ரோன் தயாரிப்பில் முன்னிலை வகிக்கும் ஒரு நாடாகும் துருக்கி. துருக்கி ட்ரோன்கள் தொழில்நுட்ப விஷயத்தில் நல்ல நிலையில் உள்ளது. அப்படி இருப்பதால் துருக்கி மற்றும் சீனாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு ட்ரோன்கள் எளிதாக கிடைக்கின்றன. அதை எதிர்கொள்வதற்காக இந்தியா சொந்தமாக ஆளில்லா விமானங்களை தயாரித்துக் கொண்டுள்ளது. பல ரக ட்ரோன்களை சொந்தமாக தயாரிக்கிறது இந்தியா. இந்தியாவின் சொந்த தயாரிப்பு ட்ரோன்களுடன் உலகிலேயே நம்பர் 1 ட்ரோன்களும் இந்திய ராணுவத்தில் இப்போது சேரும்போது ட்ரோன் தொழில்நுட்பத்தில் சீனா பாகிஸ்தானை விட ஒரு மேன்மை நிலை இந்தியாவிற்கு இருக்கும். அது மட்டுமல்ல, சொந்தமாக ட்ரோன்களை தயாரிக்கும் இந்தியாவின் முயற்சிகளுக்கு மிகவும் பலனளிப்பதாகவும் அது அமையும். ஏறத்தாழ 3.9 பில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் இந்த 31 MQ9 ட்ரோன்கள் வாங்கப்படுகின்றன. 33,000 கோடி ரூபாய்க்கும் அதிக தொகை மதிப்புள்ள இந்த ஒப்பந்தத்திற்கு டிஃபென்ஸ் செக்யூரிட்டி கோஆபரேஷன் அனுமதி அளித்துள்ளது. அவற்றுள் 15 சீகா ட்ரோன்கள் கடற்படைக்கும் இராணுவத்திற்கும் விமானப்படைக்கும் தலா 8 ட்ரோன்கள் வீதம் வழங்கப்படும். இந்திய பெருங்கடல் பகுதியில் பதுங்கியிருக்கும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டுபிடிக்கவும் அவற்றை பின்தொடரவும் கூடிய அசாத்திய திறனை கொண்டுள்ளது இந்த MQ9 drone. அதிநவீன அம்சங்களை கொண்டுள்ள இந்த ட்ரோன் இந்திய பாதுகாப்புத்துறைக்கு எவ்வாறு பலம் சேர்க்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இதன் தனித்தன்மைகள் என்ன என்பதை அறிய வேண்டியது அவசியமாகும். 38.5 அடி நீளமுள்ள இந்த ட்ரோனின் இறக்கைகளின் நீளம் 78 அடி ஆகும். அதிகபட்ச பறந்துயரும் எடை 5670 கிலோகிராமும் எரிபொருள் கொள்ளளவு 2701 கிலோகிராமும் சுமந்து செல்லும் எடை 2520 கிலோகிராமும் கொண்டுள்ளது இந்த ட்ரோன். மணிக்கு 400 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய இந்த ட்ரோன் 11,000 கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்டுள்ளது. இந்த ட்ரோன் அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்டுள்ள ஆயுதங்களையும் உட்படுத்தியுள்ளதாகும். உலகிலேயே மிகச்சிறந்த பாதுகாப்பு அமைப்புகளையும் தொழில்நுட்பங்களையும் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது இந்த ட்ரோன். அதனால் தான் உலகிலேயே மிகச்சிறந்த ட்ரோனாக திகழ்கிறது இது.
அமெரிக்காவிடமிருந்து வாடகைக்கு எடுத்துள்ள 2 ட்ரோன்களின் மூலமாகத்தான் சீனாவின் ஒவ்வொரு நகர்வுகளையும் பற்றிய தகவல்களை மிக துல்லியமாக பெறுகிறது பாரதம். இந்த ட்ரோன் அதிக ரேஞ்சை கொண்டுள்ளதால் இந்தியாவின் செயல் வல்லமையை இந்திய பெருங்கடல் பகுதியிலும் எல்லைகளிலும் அதிகரிக்கும். சீனா பாகிஸ்தான் நடத்தும் ஊடுருவல் முயற்சிகளை கண்டுபிடிக்கவும் அவற்றை தடுக்கவும் மிகவும் பயனுள்ளவையாக இந்த ட்ரோன்கள் இருக்கும். இந்த ட்ரோன்கள் இந்திய ராணுவத்திற்கு பல மடங்கு பலம் சேர்ப்பதாக அமையும் என்று கூறப்படுகிறது. இதில் அதிக ட்ரோன்கள் இந்திய கடற்படைக்காக வாங்கப்படுகிறது எனும்போது இந்திய பெருங்கடலில் நமது ஆதிக்கத்தை தக்க வைக்கவும் சீனாவின் நகர்வுகளை உன்னிப்பாக கண்காணித்து அவற்றை முறியடிக்கவும் கூடிய திட்டத்தில் அதை இந்தியா செய்கிறது என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இதற்கிடையில் GE 414 jet engine தொழில்நுட்பத்தை இந்தியாவிற்கு கொடுக்க அமெரிக்கா தயாராகி உள்ளது என்பது முக்கியமான விஷயமாகும். நமது சொந்த தயாரிப்பு போர் விமானமான தேஜஸ் போர் விமானத்தில் ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸின் 414 ரக என்ஜின் தான் பயன்படுத்தப்படுகிறது. அந்த என்ஜின் தொழில்நுட்பத்தையும் இந்தியாவிற்கு வழங்கும் விதத்திலான ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதிலிருந்தே இந்தியாவின் இராணுவ வலிமையை அதிகரிக்க ஒத்துழைக்கிறது அமெரிக்கா என்பது தெளிவாகிறது. இதனால் தான் அமெரிக்காவோடு இந்தியா ஒத்துழைக்க வேண்டியது அவசியமாகிறது. சீனா தொழில்நுட்பத்தில் வளர்ச்சியடைவதற்கு ரஷ்யா பெருமளவில் உதவி செய்துள்ளது. அதேபோல சீன இராணுவத்தை வலிமைப்படுத்துவதற்கும் ரஷ்யா உதவி செய்துள்ளது. அன்று சீனாவை அமெரிக்காவிற்கு எதிராக பயன்படுத்துவதாக இருந்தது ரஷ்யாவின் நோக்கம். இன்று இந்தியாவிற்கும் தொழில்நுட்பங்களை வழங்க ரஷ்யா தயாராக இருக்கும். ஆனால் ஏற்கனவே ரஷ்ய தொழில்நுட்பம் சீனாவிற்கு கிடைத்துள்ளது. அதனால் ரஷ்ய தொழில்நுட்பத்தை வாங்கினால் அது சீனாவிடமும் இருப்பதால் அதில் பெரும் நேட்டம் எதுவும் இல்லை. அது மட்டுமல்ல, போர் விமானங்களின் விஷயத்தில் எல்லாம் ரஷ்யாவை விட அமெரிக்க தொழில்நுட்பம் ஒருபடி மேலே உள்ளதென்பதை நாம் அறிவோம். GE 414 engine தொழில்நுட்பம் கிடைக்கும்போது அதிலிருந்து மேலும் மேம்பட்ட என்ஜின்களை நமது நாட்டினால் உருவாக்க முடியும். காரணம், அடிப்படை தொழில்நுட்பம் கிடைத்தால் அதை மேம்படுத்தவும் அதிலிருந்து நவீன பதிப்புகளை உருவாக்கவும் கூடிய திறன் நமது நாட்டிற்கு உள்ளது. நமது தேஜஸ் போர் விமானங்களிலும் AMCAவிலும் தொடக்கத்தில் GE 414 என்ஜின்களை பயன்படுத்தி பின்னர் சொந்த தயாரிப்பு என்ஜின்களை பயன்படுத்துவது இந்தியாவின் திட்டமாக உள்ளது. அதோடு இப்போது MQ9 ட்ரோன்களும் வாங்கப்படுவதால் முன்பு ரஷ்யாவிலிருந்து வாங்கியதைப் போன்று மிகப்பெரிய அளவிலான ஆயுத கொள்முதலை செய்கிறது இந்தியா. S-400 உலகிலேயே மிகச்சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பாகும். S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு வெகு சில நாடுகளிடம் மட்டுமே உள்ளது. இந்தியாவின் எதிரி நாடான சீனாவிடமும் S-400 உள்ளது, இந்தியாவிடமும் உள்ளது. அதே நேரம் இந்தியா சொந்தமாகவும் பல வான் பாதுகாப்பு அமைப்புகளை தயாரித்து வைத்துள்ளது. பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கும் திறனுள்ள தொழில்நுட்பங்களும் இந்தியாவிடம் உள்ளன. ஆனாலும் உலகிலேயே மிகச்சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பான S-400ஐயும் ரஷ்யாவிடமிருந்து வாங்கியுள்ளது இந்தியா. Su-30 MKI ரக ரஷ்ய தயாரிப்பு போர் விமானங்கள் இந்தியாவிடம் அதிக அளவில் உள்ளன. இந்தியாவின் தேவைகளுக்கேற்ப மாற்றங்கள் செய்யப்பட்ட Su-30 ரக விமானமாகும் அது. அதில் இந்தியாவின் சொந்த தயாரிப்பு ஆயுதங்களும் பொருத்தப்பட்டுள்ளன. இந்திய விமானப்படையில் மிக முக்கியமான போர் விமானமாக உள்ளது Su-30 MKI. சீனாவிடமும் Su-30 ரக போர் விமானங்கள் உள்ளன. அதோடு ரஷ்யாவின் ஒத்துழைப்போடு J-10, J-20 போன்ற போர் விமானங்களை சொந்தமாக தயாரிக்கவும் செய்கிறது சீனா.
அதுபோலவே இந்தியாவும் அமெரிக்க தொழில்நுட்பத்தில் என்ஜினை வாங்கி நமது சொந்தமான தேஜஸ் போர் விமானங்களை தயாரிக்கிறது. தொடக்கத்தில் மற்ற நாடுகளின் ஒத்துழைப்பை பெற்று ஒவ்வொரு கட்டமாக நமது சொந்த தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதாகும் இந்தியாவின் திட்டம். அதில் இப்போது வெற்றியடைந்து கொண்டுள்ளது பாரதம். அதோடு ரஃபேல் போர் விமானங்களின் மூலமாக பிரெஞ்சு தொழில்நுட்பத்தையும் பெற்றுள்ளது இந்தியா. சீனாவிடம் பிரெஞ்சு தொழில்நுட்பம் இல்லை. எனவே இந்தியாவிடம் இந்தியாவின் சொந்த தயாரிப்பு போர் விமானங்கள் உள்ளன, ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட போர் விமானங்கள் உள்ளன, அதோடு பிரான்சிலிருந்து வாங்கப்பட்ட போர் விமானங்களும் உள்ளன. சீனாவை எதிர்கொள்வதற்கு இதுபோன்ற பல வழிகள் உள்ளன. அவற்றோடு இப்போது உலகிலேயே மிகச்சிறந்த அமெரிக்க ட்ரோன்களை வாங்குகிறது இந்தியா. அமெரிக்க ட்ரோன்கள் சீனாவால் பெற முடியாத தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளவையாகும். போர் விமான தொழில்நுட்பத்தில் ரஷ்யாவை விட அமெரிக்கா முன்னிலை வகிக்கிறது. சீனா ரஷ்ய தொழில்நுட்பத்தை தான் மாற்று வடிவங்களில் பயன்படுத்தி வருகிறது. ஏவுகணை தொழில்நுட்பத்தில் ரஷ்யா முன்னிலை வகிக்கிறது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். ஏவுகணைகள் விஷயத்தில் இந்தியாவிடமும் உலகிலேயே மிகச்சிறந்த ஏவுகணைகள் உள்ளன. மிக துல்லியமாக தாக்கக்கூடிய பல சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் உள்ளன. அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. அவற்றிலிருந்து ஏவ முடிந்த பல சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இந்தியாவிடம் உள்ளன. அவற்றிலும் அணு ஆயுதங்களை வகிக்க முடிந்த ஏவுகணைகள் உள்ளன. ஒரே நேரத்தில் நிலத்திலிருந்தும் வானிலிருந்தும் கடலிலிருந்தும் அணு ஆயுதத்தை ஏவ முடிந்த ஒரு சக்தியாகும் பாரதம். அமெரிக்கா, இந்தியா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளிடம்தான் அவ்வாறு மூன்று நிலைகளில் இருந்தும் அணு ஆயுதங்களை ஏவ முடிந்த திறன் உள்ளது. வேறு எந்த நாட்டிற்கும் அந்த திறன் இல்லை. இந்தியா சொந்தமாக ஆயுதங்களை தயாரிக்கிறது, அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குகிறது, பிரான்சிடமிருந்து வாங்குகிறது, ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறது. Japan, Italy, Denmark, Israel, Britain என்று உலகில் தொழில்நுட்பத்துறையில் மேம்பட்ட நிலையிலுள்ள நாடுகள் அனைத்துடனும் ஆயுத வர்த்தகத்தை கொண்டுள்ளது இந்தியா. ஆர்டிலரி டிராக்டர் போன்றவை ஸ்வீடனில் இருந்து வாங்கப்படுகின்றன. மைன் கிளியரிங் வெஹிக்கிள்ஸ் டென்மார்க்கிடமிருந்து வாங்கப்படுகின்றன. அன்மேன்டு கிரவுண்ட் வெஹிக்கிள்ஸ் எஸ்டோனியாவிலிருந்து வாங்கப்படுகின்றன. இவ்வாறு எவையெல்லாம் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை கொண்டுள்ள ஆயுதங்களாக உள்ளனவோ அவற்றின் தயாரிப்பு நாடுகளோடு ஆயுத வர்த்தக உறவை கொண்டுள்ளது பாரதம். அவ்வாறு பல நாடுகளின் தொழில்நுட்பங்களை வாங்குவதோடு நமது சொந்த தொழில்நுட்பத்தையும் உருவாக்கி வருகிறது பாரதம். போயிங் அப்பாச்சி ஹெலிகாப்டர் அமெரிக்காவின் அதிசக்தி வாய்ந்த ஹெலிகாப்டர் ஆகும். அந்த ஹெலிகாப்டர்களை வாங்கியுள்ளது இந்தியா. அதோடு நமது சொந்த தொழில்நுட்பத்துடன் ஹெலிகாப்டர்களை தயாரித்தும் வருகிறது. இஸ்ரேல் தயாரிப்பு ஹெரான் ட்ரோன்கள் இந்தியாவிடம் உள்ளன. அதோடு சொந்த தயாரிப்பு ட்ரோன்களும் உள்ளன. இவற்றுக்கும் மேலாகத்தான் இப்போது உலகிலேயே சிறந்த ட்ரோன்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விமானம் தாங்கி கப்பல்களை இந்தியா சொந்தமாக தயாரிக்கிறது. அவ்வாறு மிக தெளிவான திட்டமிடலுடன் சீனாவையும் பாகிஸ்தானையும் ஒரே நேரத்தில் எதிர்கொள்ளும் விதத்தில் அனைத்து துறைகளிலும் வலுவாக முன்னேறி வருகிறது பாரதம்.